மூத்த பத்திரிகையாளர் திரு அய்யநாதன் நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைகிறார். வணக்கம் திரு அய்யநாதன்.
வணக்கம்.
இப்ப முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு சில நிபந்தனைகளுடன் கூடிய ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு. முதற்கட்டமா இந்த ஜாமீன், அதற்கு பிறகு இது என்ன விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்கலாம்.
நிச்சயமா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஒருத்தர் செய்த குற்றத்தின் அடிப்படையில் அவர் விசாரிக்கப்பட்டது என்பதை விட அவரை சிறையில் வைத்து சிறையில் நீண்ட காலம் வைத்திருக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்துடன் செயல்பட்டதால் இந்த இப்படிப்பட்ட ஒரு நிலையை அமலாக்கத்துறை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அவர் சட்ட சட்டத்திற்கு புறம்பான பண பரிவர்த்தனை செய்ததாக சொல்லப்பட்ட அந்த வழக்கில் இத்தனை ஆண்டு பதினைந்து மாத காலம் ஆனதற்கு பிறகும் கூட அவர்களால் அதற்கான அடிப்படையான ஆதாரங்களை சமர்ப்பிக்க இயலாத ஒரு சூழல். அதே நேரத்தில் புலனாய்வு முடியவில்லை என்று சொல்லியிருக்கக்கூடிய நிலையில் தான் உச்சநீதிமன்றம் ஜாமீன், அதாவது அவருடைய வாழ்வுரிமை அப்படின்ற அடிப்படையில், ரைட் டு லைஃப் என்கின்ற அடிப்படையில் இந்த பிணைய விடுதலையை அவருக்கு வழங்கியிருக்கிறது. அது சில நிபந்தனைகளுடன் அவங்க வந்து விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும், ஒவ்வொரு திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமையும் வந்து கையெழுத்திட வேண்டும் இடி அலுவலகத்தில் என்று சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். மொத்தத்தில் பார்த்தோமானால் ED-யை பொறுத்தவரை இது ஒரு தோல்விதான். அவர்கள் அமைச்சராக இருந்த ஒருத்தர் மீது தொடரப்பட்ட ஒரு வழக்கில் இவ்வளவு காலத்திற்கு பிறகும் கூட அந்த வழக்கை வழக்கு விசாரணைக்கு கொண்டு வரக்கூடிய இல்லாமல் இன்னமும் புலன் விசாரணை என்கின்ற அந்த நிலையிலேயே வைத்திருப்பதைத்தான் சுட்டிக்காட்டி பல்வேறு வழக்குகளில் indian உச்சநீதிமன்றத்தினுடைய பல்வேறுபட்ட அமர்வுகள் பிணைய விடுதலை வழங்கி வந்திருக்கின்றன. அந்த அடிப்படையில் தான் மணிஷ் சிசோடியா விடுதலை செய்யப்பட்டார். அதன் பிறகு டெல்லி முதலமைச்சராக இருந்த திரு அரவிந்த் கெஜ்ரிவால் விடுதலை செய்யப்பட்டார். அதன் பிறகு கவிதா, தெலுங்கு தேசம், அவர் இந்த ஆந்திரா தெலுங்கானாவை சேர்ந்தவர், அவருக்கு விடுதலை பிணைய விடுதலை வழங்கப்பட்டார். இப்பொழுது செந்தில் பாலாஜிக்கும் அந்த விடுதலை கிடைத்திருக்கிறது. எதிர் எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றுதான். இதில் எல்லாம் நாம் குறிப்பிட வேண்டியது என்னவென்றால், அரசியல் காரணங்களுக்காக கைது செய்யப்பட்டு இந்த வழக்கு தொடரப்பட்டு நடத்தப்பட்டிருக்கிறது. அதன் விளைவு இப்பொழுது நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டு இவர்களுக்கெல்லாம் பிணைய விடுதலை வழங்கி bail is the right, jail is an exception என்று ஏற்கனவே இப்படிப்பட்ட வழக்குகளில் indian உச்சநீதிமன்றம் சொல்லியிருந்தது. அதையே இங்கேயும் பொருத்த பொருத்தி இந்த பிணைய விடுதலையை வழங்கியிருக்கிறது என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும்.
நன்றி திரு அய்யநாதன், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.